ஹலோ, மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாலை அறிவிக்கப்படுகிறார். அண்ணன் சிறுதை அவர்களும் வருகிறார்கள். அனைவரும் வார்டு தலைவர், மாவட்ட தலைவர், பொறுப்பில் உள்ளவர்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வார்டு இந்த வார்டு தலைவர் எம் ஆனந்தன் வந்து கொண்டிருக்கிறார். வா- வார்டு தலைவர் முத்தரசன் அவர்கள் இதோ வந்து விட்டார். மாலை மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அணிவிக்க போகிறார் காமராஜர் சிலைக்கு. வார்டு தலைவர் ஆனந்தன் வந்துவிட்டார். எல்லோரும் மாலை அணிவிக்க போகிறார்கள். முத்தரசு அவர்களும் வந்துவிட்டார். மாலை அணிவிக்கிறார்கள், மாலை அணிகிறார்கள். ஆ, மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் மாலை அணிவிக்க போகிறார்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ்.
அன்னை சோனியா காந்தியின் புகழ், அன்னை சோனியா காந்தியின் புகழ், அன்னை சோனியா காந்தியின் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர்.